வணக்கம், வாழ்க வளமுடன்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஐயா, மனம் தரும் பணம் என்கிற அந்த நூலை பற்றி மட்டுமே நீங்கள் நான்கு பாகங்கள் இதுவரை பேசியிருக்கிறீர்கள். ஐந்தாவது பாகமாக இன்றைக்கு பேச இருக்கிறீர்கள். இது நெடும் தொடராக போய்கொண்டிருக்கிறது. இன்றோடு இது முடிகிறதா இந்த வாரத்தோடு, அல்லது தொடரப்போகிறதா? சொல்லுங்கள் ஐயா.
மகிழ்ச்சி. மனம் தரும் பணம், நெப்போலியன் எழுதிய அந்த புத்தகத்தின் தமிழாக்கம் அது நாம் இப்பொழுது ஐந்தாம் பாகமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். அது நெடுந்தொடராக போய்கொண்டிருக்கிறது என்று நீங்கள் சொல்லுகிறது எனக்கு புரிகிறது. ஆனால் அந்த புத்தகத்தில் அவ்வளவு செய்திகள் இருக்கிறது. அதையெல்லாம் நம்முடைய அன்பர்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற அவாவின் காரணமாகத்தான் தொடர்ந்து ஐந்தாவது பாகமாக இன்றைக்கு இது நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு பயன் தரும் என்கிற வகையில தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு நெப்போலியன் ஹில் தருகிற அந்த செய்தியானது மிக மிக ஆச்சரியகரமான ஒன்று. என்னவென்றால், செக்ஸ் என்கிற அந்த மகா ஆற்றல், அந்த உந்து ஆற்றல், உலக மனிதர்களிடத்திலே இருக்கிற அந்த செக்ஸ் ஆற்றலானது ஒரு அபூர்வமான அபாரமான ஆற்றல், பணம் சேர்ப்பதற்கான ஒரு ஆற்றல் என்று நெப்போலியன் சொல்வது உங்களுக்கு ஆச்சரியத்தை தான் தரும். ஆமாம், செக்ஸ் என்பது மனிதனுக்கு மட்டுமல்ல, எல்லா ஜீவங்களுக்கும் உண்டு என்றாலும் கூட மனித இனம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருப்பதற்கான உந்து சக்தியாக இருப்பது அதுதான் என்று நெப்போலியன் சொல்கிறார். இந்த மனதை தூண்டுகோலாக, மனதின் தூண்டுகோலாக, மனம் வேகமாக செயல்படுவதற்கான காரணிகளில் முதன்மை காரணியாக இருப்பது செக்ஸ் என்கிற அந்த மோக கிளர்ச்சி தான் என்று சொல்கிறார். அதோடு சேர்ந்து மற்ற மற்ற குழுவினரோடு சேர்ந்து ஈடுபடுவது, ஒரு ஆன்மீக மேம்பாட்டிற்காக, பொருளாதார மேம்பாட்டிற்காக ஒன்றிணைந்து பாடுபடுவது, புகழ் சேர்க்க நினைப்பது, அது மட்டுமல்லாமல் மனிதர்களிடத்திலே நெருங்கி பழகுவது, பாலின தொடர்பு வைத்துக் கொள்வது என்பதெல்லாம் கூட ஒரு மனதின் தூண்டுகோள்களாக இருந்தாலும் கூட இதற்கெல்லாம் அடிப்படையாக இருப்பது செக்ஸ் என்கிற அந்த மோக கிளர்ச்சி தான் என்று அற்புதமாக சொல்கிறார். பாவேந்தர் பாரதிதாசன் சொல்வார் அல்லவா, கண்ணின் கடைக்கண் பார்வை பட்டுவிட்டால் மண்ணில் குமரர்க்கு மாமலையும் ஓர் கடுகாம் என்று சொல்வார் அல்லவா. அதுபோல அந்த மாமலையும் ஒரு கடுகு போல தோன்றுவது எப்படி என்றால் இந்த மோக கிளர்ச்சியினால் தான் என்று நெப்போலியனில் தோன்றுகிறார், சொல் சொல்கிறார். அது என்ன என்று நான் இன்னும் ஒரு ஐந்து மணித்துளிகளுக்குள்ளாகவே உங்களுக்கு புரிய வைத்து விடுகிறேன். செக்ஸ் என்பது எல்லோரும் உடல் ரீதியானது என்று புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது உடல் ரீதியானது மட்டுமல்ல, அது மன ரீதியானது. அதுவை அந்த செக்ஸ் மோக கிளர்ச்சியை முறைப்படியாக மடைமாற்றம் செய்துவிட்டால் ஒருவன் பணம் சேர்ப்பதிலே, புகழ் சேர்ப்பதிலே, பொருள் சேர்ப்பதிலே முன்னேற முடியும் என்று அற்புதமாக குறிப்பிடுகிறார். அது அல்லாது அது உடல் ரீதியானதுதான் என்று நினைத்து கொண்டு செக்ஸ் உணர்ச்சியை தவறாக பயன்படுத்துபவர்கள் தான் தங்கள் வாழ்வை சீர்குலைத்துக் கொள்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நெப்போலியன் அழகாக குறிப்பிடுகிறார்.
ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் மதி கெட்டு போவார்கள் என்று ஔவையார் சொன்னது அதனைத்தான். அந்த வகையிலே ஆன முதலை அதிகம் தவறான வழியிலே செலவழிக்காமல் அதை மடமாற்றம் செய்து மடைமாற்றம் செய்து அதை கற்பனை வழக்க வளத்தை பெருக்குவதற்கும் அதனை சிந்தனை ஆற்றலை வளர்ப்பதற்கும் பயன்படுத்திக் கொள்வது எப்படி என்பதை புரிந்து கொண்டு விட்டால் அந்த செக்ஸ் உணர்ச்சியே, அந்த செக்ஸ் கிளர்ச்சியே ஒரு மனிதனை மிகப்பெரிய செல்வந்தனாக, மிகப்பெரிய புகழ் மிக்கவனாக, மிக மிகப்பெரிய சிந்தனையாளனாக மாற்றிவிடக்கூடிய ஆற்றல், அபாரமான ஆற்றல் இந்த செக்ஸ் கிளர்ச்சிக்கு உண்டு என்று அற்புதமான குறிப்பிடுகிறார். இந்த நேரத்திலே நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய பாடத்திட்டத்திலே பாலின உணர்வும் ஆன்மீக மேம்பாடும் என்று கூட ஒரு பாடத்திட்டத்தை வைத்திருக்கிறார் என்கிற வகையிலே பாலின உணர்வை சரியான முறையிலே மடைமாற்றி திசை மாற்றி சரியாக பயன்படுத்தி கொண்டால் அதுவே ஆன்மீக மேம்பாட்டிற்கும் மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும் என்கிற அந்த செய்தி இங்கே நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், அதனையேத்தான் நெப்போலியன் இப்படி சொல்கிறார். இந்த செக்ஸ் கிளர்ச்சியை, மோக கிளர்ச்சியை நீங்கள் முறையாக பயன்படுத்தி கொண்டு விட்டால் உங்கள் வாழ்வில் பொருளாதார வளமும் வரும் என்று சொல்கிறார். அது எப்படி என்பதனை பார்க்கும்போது அவர் சில உதாரணங்களை எல்லாம் மிக அருமையாக சொல்கிறார். ஒரு காளை இருக்கிறது, அந்த காளைக்கு கொட்டை அடிப்பது என்று சொல்வார்கள், சாதாரண வழக்கில் அப்படி சொல்வார்கள். அதாவது அதை விதையை வீரியத்தை குலைத்து விட்டால் அது பெட்டி பாம்பாக அடங்கிவிடும். அதுபோல மனிதன் அந்த செக்ஸ் உணர்ச்சி இல்லாவிட்டால் அவனுடைய ஈடுபாடு என்பது வாழ்வில் இரு இல்லாமல் போய்விடும். அந்த ஈடுபாடு இருக்கும் வரையில் தான், அந்த உணர்ச்சி அந்த கிளர்ச்சி இருக்கும் வரையில் தான் அவன் தன்னுடைய உடையிலே, நடையிலே, தன்னுடைய பழக்க வழக்கத்திலே ஒரு துடிப்பு, ஒரு மிடுக்கு என்பதையெல்லாம் அது ஆணானாலும் சரி பெண்ணானாலும் சரி வைத்துக் கொள்வார்கள். அல்ல என்றால் அவர்கள் வாழ்வில் அடிபட்டு நொந்து நடந்து கொண்டிருப்பார்கள் என்கிற வகையில் புரிந்து கொண்டு விட்டால் எல்லோரும் அந்த கிளர்ச்சியை, அந்த மோக கிளர்ச்சியை சரியான முறையில் பயன்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு முடியும் என்று இந்த புத்தகத்திலே நெப்போலியன் குறிப்பிடுகிறார். அந்த வகையில் பார்க்கும்போது அவருடைய ஆராய்ச்சி சொல்கிறதாம், நாற்பது வயது வரை உடல் ரீதியானது என்றே புரிந்து வைத்துக் கொண்டு அவன் செலவழித்துக் கொண்டிருக்கிறான். பெரும்பாலான இந்த வாழ்க்கையிலே பொருள் துறையில வெற்றி பெற்ற அத்தனை பேரையும் நான் ஆராய்ந்து பார்த்திருக்கிறேன். அவர் சொல்கிறார், நெப்போலியன் சொல்கிறார், நான் ஆராய்ந்து பார்த்திருக்கிறேன், எல்லாரும் இந்த நாற்பதுலேருந்து அறுபது வயதுக்குள்ளான அவர்கள்தான் இந்த சக்தியை, அந்த செக்ஸ் என்கிற அந்த பாலின ச உணர்வு என்ற சக்தியை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு அதனை தங்களுடைய கற்பனை வளத்தில் தங்களுடைய புது புது வியாபார உத்தி, ஐடியா என்று சொல்கிறோமே, அதன் திறனிலை பயன்படுத்தி வெற்றியை கண்டிருக்கிறார்கள் என்பதையும் சொல்வதன் மூலமாக நீங்கள் உங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த சக்தியை முறையாக பயன்படுத்தி உங்கள் பொருளாதார வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்ள விடும் முடியும் என்று இந்த புத்தகத்தில் கூறுகிற செய்தி உங்களுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் ஆச்சரியத்தை தான் தரும். ஆனால் அதில் நிறைய செய்திகள் இருக்கிறது. இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கும்போது அது உங்களுக்கு பல சிந்தனைகளை தரும் என்கிற அளவில் என்னுடைய இந்த பாகத்தை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களுடைய அனுமதியோடு இன்னொரு பாகத்தில் மிக முக்கியமான பகுதி அது என்னவென்றால் இன்ட்ராஸ்பெக்ஷன், சுய அலசல் என்பது. அது மிக முக்கியமான பகுதி இந்த புத்தகத்திலே புத்தகத்திலே குறிப்பிடப்பட்டிருப்பது. அதனையும் உங்களுக்கு சொல்லிவிட்டு இந்த புத்தக ஆய்வு அல்லது புத்தக விளக்கம், புத்தகத்தை எடுத்துச் சொல்லுது என்கிற அந்த செய்தியை முடித்துக்கொண்டு வேற ஒரு புத்தகத்துக்கு நாம் செல்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.